திவ்ய தேசம் 3, தஞ்சை மாமணி கோவில். ஓம் ஸ்ரீ செங்கமலவல்லி நாயிகா சமேத ஸ்ரீ நீலமேகப்பெருமாள் பரபிரம்மணே நமஹ. ஓம் ஸ்ரீ அம்புஜவல்லி நாயிகா சமேத ஸ்ரீ மணிக்குன்ற பெருமாள் பரபிரம்மணே நமஹ. ஓம் ஸ்ரீ தஞ்சை நாயிகா சமேத ஸ்ரீ நிருசிம்ம பெருமாள் பரபிரம்மணே நமஹ. இந்த கோவிலில் திருமங்கை ஆழ்வார் 3 பாசுரமும், நம்மாழ்வார் ஒரு பாசுரமும், பூதத்தாழ்வார் ஒரு பாசுரமும், மொத்தம் 5 பாசுரம் இருக்குது. இந்த விமானம் வந்து புஷ்ப விமானம். இது 3 தீர்த்தம் இருக்குது. அமிர்த தீர்த்தம், கன்னிகா புஷ்கரணி தீர்த்தம் அண்ட் வெண்ணாறு தீர்த்தம் இருக்குது. தஞ்சகன் என்ற யானை வடிவில் இருந்த ஒரு அரக்கனை வெல்ல விஷ்ணு நரசிம்ம அவதாரத்தை எடுத்ததாக புராண கதை ஒன்று இருக்குது. அவர் வேண்டுகோர் பேரில் விஷ்ணு இந்த ஸ்தலத்தில் தங்கினார் என்றும் அது பின்னர் thanjavur என்று மாறினதாகவும் சொல்லப்படுகிறது.